ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு மூன்றாம் பருவம் வடிவியல் பாடத்தில் வரக்கூடிய பயிற்சி 4.3 முதல் கணக்கு பார்க்கலாம். காட்டப்பட்டுள்ள சதுரங்க பலகையின் படத்தில் அமைச்சர் கருப்பு கட்டங்களில் படத்தில் குறிக்கப்பட்டுள்ளவாறான குறுக்காக நகரும் இரண்டு நகர்த்தலுக்கான இடப்பெயர்வை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சதுரங்க பலகை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒரு சதுரங்க பலகை பார்க்கலாம். அவங்க எங்க கொடுத்துருக்காங்க, அமைச்சர் அப்படின்றது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்த இடத்துல இருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு முதல் நகர்வு இங்கே இருக்கணும், அடுத்த நகர்வு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு வரணும். இப்போ முதல் நகர்வை நம்ம பார்க்கலாம். முதல் நகர்வு அமைச்சர் எப்பயுமே குறுக்கு வாக்குல தான் நகர்வு, இங்கே தான் வர முடியும். அப்போ குறுக்கு வாக்குல நகரும் போது நம்ம இடப்பெயர்வை வந்து நம்ம அப்படி எழுத முடியாது. ஒன்று வலப்புற நகர்வு, இடப்புற நகர்வு அப்படிதான் வந்து எழுத முடியும். அப்போ நம்ம என்ன இதை குறிப்பிட்டு எப்படி எழுதலாம் அப்படின்னு சொன்னா, அமைச்சர் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா, இந்த அமைச்சர் இந்த இடத்துல மூவ் ஆகணும் அப்படின்னு சொன்னா இதுக்கு இடையில என்ன இடப்பெயர்வு நடந்திருக்கு அப்படின்னா இங்க இருந்து இந்த பக்கமா, அதாவது வலப்புற நகர்வு 2 கட்டம் போயிருக்கு. அதுக்கப்புறம் கீழ்ப்புற அதாவது மேல்புற நகர்வு, முன்னோக்கி செல்றதை மேல்புற நகர்வுன்னு தான் சொல்லுவோம். மேல்புற நகர்வு 2 கட்டம். இங்கே இந்த மாதிரி நடந்திருந்தா வந்து இங்க இருந்து இங்க வந்திருக்க முடியும் அமைச்சர். அப்ப நம்ம முதல் நகர்வை நம்ம எழுதிக்கலாம். முதல் நகர்வு 2 கட்டம் வலப்புற நகர்வு, 2 வலப்புற நகர்வு, 2 மேல்புற நகர்வு. அடுத்ததா இந்த அமைச்சர் அதுக்கடுத்து அங்கிருந்து எங்க வரணும்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்த புள்ளிக்கு இந்த கட்டத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இங்க வரைக்கும் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இங்க வரணும்னு சொன்னா இங்க இருந்து வந்திருக்க அமைச்சர் இதுக்கு நேரம் இங்க வச்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்து தான் இங்க வர முடியும். அப்ப இடப்புற நகர்வு இந்த பக்கமா இது வரைக்கும் இடப்புற நகர்வு எத்தனை கட்டங்கள் தாண்டி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா 1 2 3 4 5, 5 இடப்புற நகர்வு. அதுக்கப்புறமா 1 2 3 4 5, 5 மேல்புற நகர்வு. அப்ப நம்ம எழுதிக்கலாம். இங்க இருந்து இங்க வரும்போது 5 இடப்புற நகர்வு, 5 மேல்புற நகர்வு. இரண்டாம் நகர்வு வந்து 5 இடப்புற நகர்வு, 5 மேல்புற நகர்வு. அடுத்ததா இரண்டாவது கணக்கு பார்க்கலாம். சதுரங்க காய்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு நகர்விற்கான வாய்ப்புள்ள அனைத்து இடப்பெயர்வுகளையும் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல ராஜாவினுடைய இடப்பெயர்வை வந்து நம்ம பார்க்கலாம். சதுரங்க பலகையில ராஜாவினுடைய இருப்பிடம் வந்து இது. இந்த இடத்துல இருந்து ராஜா எப்படி மூவ் ஆக அப்படின்னு சொன்னா ஒரு ஸ்டெப் என்னன்னா முன்னோக்கி போகலாம், ஒரு ஸ்டெப் இடது பக்கமா வரலாம், ஒரு ஸ்டெப் வலது பக்கமா போகலாம். இப்ப அந்த இடப்பெயர்வை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். எப்படின்னா ஒரு சைடு என்னன்னா முன்னோக்கிய நகர்வு, அதாவது மேற்புற நகர்வா இருக்கணும், அல்லது ஒரு ஸ்டெப் இடப்புற நகர்வு, அல்லது ஒரு ஸ்டெப் வலப்புற நகர்வு. இரண்டாவதா ராணியினுடைய நகர்வை பார்ப்போம். ராணி எப்பவுமே வந்து முன்னோக்கி மட்டும் தான் போக முடியும். அது 1லிருந்து 8 வரை, இந்த 1லிருந்து 8 வரைக்கும் எழுதிருக்கணும். அது மாதிரி 1லிருந்து 8 கட்டம் வரைக்கும் எப்படி வேணாலும் போய்க்கலாம். அதை முதல்ல நம்ம எழுதிக்கிருவோம். 1லிருந்து 8 வரை.
8 வரை முன்னோக்கி மட்டும் செல்ல முடியும். அதனால மேல்புற நகர்வு. இப்போ ராணியினுடைய அடுத்த மூவ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ராணி வந்து எல்லா கையிலையும் முறை நகர முடியும், ஆனால் முன்னோக்கி மட்டும் தான் போக முடியும். எப்படின்னா இப்போ கிராஸாக இந்த இடத்துல போகணும் அப்படின்னா இந்த இடத்துல கிராஸாக போகும்போது குறுக்கு வெட்டாக போகும்போது நம்ம எப்படி எழுத முடியும்? எழுதினாலும் எழுதும்போது இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எழுதும்போது ஒரு பக்கம் வலப்புற நகர்வு, ஒரு பக்கம் கீழ்ப்புற நகர்வு, அப்படிதான் முன்னோக்கி சொல்றது, ஒரு பக்கம் மேல்புற நகர்வு அப்படின்னு சொல்லி எழுத முடியும். அதை இந்த பக்கமாக வந்துருச்சு, இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு கட்டம் இடப்புற நகர்வு, ஒரு கட்டம் மேல்புற நகர்வு அப்படின்னு சொல்லி போடலாம். இப்போ இங்கே வருது அப்படின்னு சொன்னா இந்த இருந்த இடத்துல இருந்து 2 கட்டம் வலப்புற நகர்வு, 2 கட்டம் மேல்புற நகர்வு. அதே இங்கே வரணும் அப்படின்னு சொன்னா 2 கட்டம் இடப்புற நகர்வு, 2 கட்டம் மேல்புற நகர்வு. அடைச்சா ராணிக்கு எழுதும் போது ஒரு இடப்புற நகர்வு, ஒரு மேல்புற நகர்வு இருந்தால் தான் சரியா இருக்கும். அடுத்ததா ஒரு வலப்புற நகர்வு, ஒரு மேல்புற நகர்வு. அடுத்ததா 2 இடப்புற நகர்வு, 2 மேல்புற நகர்வு, 2 வலப்புற நகர்வு, 2 மேல்புற நகர்வு, 3 இடப்புற நகர்வு, 3 மேல்புற நகர்வு, 3 வலப்புற நகர்வு, 3 மேல்புற நகர்வு. அடுத்ததா 4 இடப்புற நகர்வு, 4 மேற்புற நகர்வு, 4 வலப்புற நகர்வு, 4 மேல்புற நகர்வு. அடுத்ததா 5 இடப்புற நகர்வு, 5 மேல்புற நகர்வு, 5 வலப்புற நகர்வு, 5 மேல்புற நகர்வு. அடுத்ததா அமைச்சருடைய நகர்வை நம்ம பார்க்கலாம். அமைச்சருடைய நகர்வு எப்பவுமே குறுக்கு வாக்கில் தான் இருக்கும். ஒன்று இந்த மாதிரி போக முடியும், இல்லை இந்த வெள்ளை கட்ட வழியாக போக முடியும். அப்போ போகும்போது நம்ம எடுத்து எழுதும்போது இடப்பெயர்வை நம்ம எப்படி எடுத்து எழுதலாம் அப்படின்னா, இந்த வெள்ளை கட்டம் வழியாக வருது அப்படின்னு சொன்னால் எப்படி எழுதுவோம்? அந்த இருந்த இடத்துலேருந்து இங்கே வந்திருக்கு. அப்போ 2, அதாவது ஒரு இடப்புற நகர்வு, ஒரு மேல்புற நகர்வு. இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் 2 இடப்புற நகர்வு, 2 கீழ் மேல்புற நகர்வு அப்படி எழுதணும். இப்போ இந்த இருந்த இடத்துலேருந்து இங்கே வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த கருப்பு கட்டம் வழியாக இங்கே வந்துருச்சு. அப்போ நம்ம எப்படி எழுத முடியும்? 2 வலப்புற நகர்வு, 2 மேல்புற நகர்வு, இந்த மாதிரி தான் வந்து நம்ம எழுத முடியும். அமைச்சர்க்கா எப்பயுமே வந்து குறுக்கு வாக்கில் மட்டும் தான் போக முடியும். அதனால் ராணிக்கு சொன்னால் 1லிருந்து 8 வரை அப்படிங்கிற வார்த்தை வந்து இதுக்கு பொருந்தாது. இப்போ அமைச்சருக்கும் அதே போல் எழுதிக்கலாம். 1 வலப்புற நகர்வு, 1 மேல்புற நகர்வு. அடுத்ததாக 1 இடப்புற நகர்வு, 1 மேல்புற நகர்வு, 2 இடப்புற நகர்வு, 2 மேல்புற நகர்வு, 2 வலப்புற நகர்வு, 2 மேல்புற நகர்வு. அடுத்ததாக 3 இடப்புற நகர்வு, 3 மேல்புற நகர்வு, 3 வலப்புற நகர்வு, 3 மேல்புற நகர்வு. அடுத்ததாக 4 இடப்புற நகர்வு, 4 மேல்புற நகர்வு, 4 வலப்புற நகர்வு, 4 மேல்புற நகர்வு, 5 இடப்புற நகர்வு, 5 மேல்புற நகர்வு, 5 வலப்புற நகர்வு, 5 மேல்புற நகர்வு.
அடுத்ததா குதிரையினுடைய நகர்வை பார்ப்போம். குதிரை எப்போதுமே சதுரங்க பலகையில் எல் வடிவத்தில் தான் நகரும். அதாவது இந்த பக்கம் ஒரு கட்டமும் இந்த பக்கம் 2 கட்டமும் இருக்கும். அல்லது இப்படி நகரும், இந்த பக்கம் ஒரு கட்டம் இந்த பக்கம் 2 கட்டமாக இருக்கும். அல்லனா மேலே 2 கட்டமும் கீழே ஒரு கட்டமாக இருக்கும். இல்லைனா இந்த பக்கம் இடது பக்கமாக 2 கட்டம் இந்த பக்கமாக ஒரு கட்டம் இருக்கும். இதுதான் வந்து குதிரையுடைய நகர்வு. இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ குதிரையினுடைய இடம் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் இங்கே வரணும். அதாவது எல் அமைப்பில். இப்போ 2 கட்டங்கள் கடந்து 3, அதாவது 2 1 2 2 கட்டம் முன்னோக்கி வந்துட்டு ஒரு கட்டம் வலப்புறமாக போகுது. அப்போ இங்கே வரணும். அடுத்து இங்கேருந்து இங்கே வரணும் அப்படின்னா 2 கட்டம் மேல்புற நகர்வு, 1 தான் வந்து இடப்புற நகர்வு. அதே இங்கே வரணும் அப்படின்னா இங்கே வரணும். அப்போ ஒரு கட்டம் என்ன செய்யும், முதல்ல முன்னோக்கி நகர்ந்துட்டு 2 கட்டம் வலப்புற நகர்வு. அடுத்ததா இங்கே வரணும் அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து அதோட இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டம் மேல் நோக்கி நகர்வு, 2 கட்டம் இடப்புற நகர்வு. இதை வந்து நம்ம எடுத்து குதிரையினோட இடப்பெயர்வை நம்ம எழுதும்போது முதல்ல ஒரு கட்டம் என்ன செய்யும், ஒரு கட்டம் கீழ்ப்புற நகர்வு. அப்போ ஒரு கட்டம் மேல்புற நகர்வு, மேல்புறம் அதாவது கீழே நகர்த்துற மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து முன்னோக்கி செல்றதுனால நம்ம மேல்புற நகர்வுன்னு சொல்கிறோம். 2 வலப்புற நகர்வு. அதுக்கப்புறமா ஒரு கட்டம் முன்னோக்கி நகர்வு மேல்புற நகர்வு, 2 இடப்புற நகர்வாக இருக்கும். அடுத்ததா 2 முன்னோக்கிய நகர்வாக இருக்கும், 1 மட்டும் இடப்புற நகர்வாக இருக்கும். இல்லைன்னா 2 மேல் நோக்கிய நகர்வு முன்னோக்கிய நகர்வு, 1 வலப்புற நகர்வாக இருக்கும். அடுத்ததா யானையினுடைய இடப்பெயர்வை நம்ம எழுதலாம். யானையினுடைய இடப்பெயர்வு எப்பயுமே எப்படி இருக்கும்னா 1லிருந்து 8 வரை முன்னோக்கி நகர்வாக மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். 1லிருந்து 8 வரை முன்னோக்கிய நகர்வு. அடுத்ததா ஜிப்பாயினுடைய இடப்பெயர்வை நம்ம எழுதுவோம். எழுதுறதுக்கு ஜிப்பாயினுடைய இடம் என்ன இந்த வரிசையில் இருக்கும். இந்த வரிசையில் இருக்கும்போது அதனுடைய முதல் நகர்வு எப்படி இருக்குன்னு சொன்னால் 2 கட்டங்கள் தாண்டி போகலாம். இங்கேருந்து இது வரைக்கும் வரலாம். அதுக்கப்புறமா மூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு கட்டம் மட்டும்தான் வந்து போகணும். அப்போ சிப்பாயினுடைய இடப்பெயர்வு எப்படி இருக்கும்னா முன்னோக்கி நகர்வாக இருக்கும். இடப்புறம் வலப்புறம் இருக்காது. முன்னோக்கிய நகர்வு 2 2 அல்லது 1 இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ சிப்பாயினுடைய நகர்வை நம்ம எழுதும்போது 2 முன்னோக்கிய நகர்வு அல்லது 1 முன்னோக்கிய நகர்வு. மூன்றாவது கணக்கு பார்க்கலாம். உங்கள் புத்தகத்தில் வந்து சிறுவன் சிறுமி இருக்க மாதிரி ஒரு 4 படம் கொடுத்துட்டு அதில் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்னன்னா, முதல் கொஸ்டின், எந்தெந்த வகைகளில் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு இடப்பெயர்வை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இடப்பெயர்வு அப்படின்னாலே இப்போ எப்படி இருக்கும்னா ஏபிசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா திரும்பவும் ஏபிசி, திரும்ப ஒரு தடவை ஏபிசி, இதில் எந்த மாற்றமும் இல்லாமல், அதாவது பிசிஏ அந்த மாதிரி மாறி மாறி வராமல் அதுவே திரும்ப திரும்ப வந்திருக்கணும். அப்போ அது வந்து இடப்பெயர்வு. இப்போ 1 2 3 அப்படின்னா 1 2 3 1 2 3 இந்த மாதிரி வரணும். அதே ஏபிசி அப்படின்னு வரும்போது அடுத்ததுல சிபிஏ இந்த மாதிரி வரக்கூடாது. அப்போ திரும்ப திரும்ப அதுவே வரும்போது அது வந்து இடப்பெயர்வை கொண்டுள்ளதுன்னு சொல்லலாம். இப்போ இந்த படத்தில் பார்க்கும்போது கட்டுரை எழுதுறதுல பாய் கேர்ள் பாய், அதான் அது திரும்ப ஒரு தடவை பாய் கேர்ள் பாய், திரும்பவும் பாய் கேர்ள் பாய் வந்திருக்கு. இது நான் வந்து எழுத்துல எழுதியிருக்கேன். அங்கே படத்தில் எப்படி இருக்குன்னா சிறுவன் சிறுமி சிறுவன், சிறுவன் சிறுமி சிறுவன், சிறுவன் சிறுமி சிறுவன் அப்படி கரெக்டாக வந்திருக்கு. இந்த இடத்துல வந்திருக்கு. அப்போ இது வந்து இடப்பெயர்வை கொண்டிருக்கிறது. கட்டுரை எழுதுதல் இடப்பெயர்வு. அடுத்ததா இப்போ ஓவியம் வரைதல்ல பார்ப்போம். இங்கே சிறுவன் சிறுமி சிறுவன், சிறுவன் சிறுமி சிறுவன், சிறுவன் சிறுமி சிறுவன் வந்து இல்லை. அப்போ இது வந்து இடப்பெயர்வு சரியா இல்லை. அடுத்ததா பேச்சு போட்டியில பார்க்கும்போது சிறுவன் சிறுமி சிறுவன், சிறுவன் சிறுமி சிறுவன் சிறுவன், அதுக்கடுத்து இல்லை. அதனால வந்து பேச்சு போட்டி வராது. அடுத்ததா சிறுவன் சிறுமி சிறுவன், சிறுவன் சிறுமி சிறுவன், இதுவுமே வந்து இடப்பெயர்வு இருக்கு. அப்போ இங்கே அதாவது இந்த ரெண்டுமே வந்து சமமாக இருக்கிறதுனால இடப்பெயர்வு. இடப்பெயர்வால் கட்டுரை எழுதலும் தனிநபர் நடிப்பும் இந்த வகையை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி எழுதலாம். இதுக்கு தீர்வு எடுத்து எழுதும்போது எப்படி எழுதுறோம்னா கட்டுரை எழுதுதல் தனிநபர் நடிப்பு வகையும் இடப்பெயர்வு வகையை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். அடுத்ததா இரண்டாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்தெந்த வகைகளில் சிறுவன் சிறுமி சிறுவன் அமைப்பு எதிரொலிப்பை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ அதே போல நம்ம ஒன்றா பார்க்கலாம். கட்டுரை எழுதுறதுல வந்து அதாவது எதிரொலிப்பு அப்படின்னு சொன்னா நடுவுல வச்சு பார்த்தோம்னா அது வந்து ரெண்டு சம பாகங்களா புரியணும். அப்போ கண்ணாடி முன்னாடி நம்ம ரெண்டு பேர் நின்னோம்னா கண்ணாடியிலே ரெண்டு பேர் தான் தெரியணும், மூணு பேர் தெரியக்கூடாது. அந்த மாதிரி பார்க்கலாம். இங்கே எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணி பார்க்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9, 9 பேர் இருக்காங்க. அப்போ 9 நம்ம வந்து சரிபாதியாக பிரிக்க முடியாது. அதை இங்கே வரைக்கும் பிரித்தோம் அப்படின்னா இந்த இடத்துல கண்ணாடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே boy boy girl girl boy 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 வரும். அந்த கேர்ள் மட்டும் தெரியாது. அப்போ இது வந்து எதிரொலிப்பு வகையை சேர்ந்ததில்லை. இங்கே அடுத்ததா ஓவியம் வரைதலில் பார்க்கலாம். இதையும் 1 2 3 4 5 6 7 8 8 இருக்கு. நம்ம சமமாக பிரித்து இந்த இடத்துல கண்ணாடி இருக்க மாதிரி நினச்சி பார்ப்போம். நினச்சி பார்க்கும்போது இப்படி திருப்பி பார்க்கும்போது என்ன வரும்? பாய் கேர்ள் பாய் பாய். இதே இது வந்து கண்ணாடியில் தெரியணும். இங்கே எப்படி தெரியும்னா 2 கேர்ள் 2 பாய் தெரியும். அப்போ இதுவும் வந்து எதிரொலிப்புல வராது. அடுத்ததா பேச்சு போட்டி பார்க்கலாம். பேச்சு போட்டியில வந்து 1 2 3 4 5 6 7 7 இருக்கு. இதை வந்து சமமாக பிரிக்க முடியாது. இருந்தாலும் வச்சு பார்த்தோம்னாலும் இந்த பக்கம் பாய் கேர்ள் பாயா இருக்கும், அந்த பக்கம் பாய் கேர்ள் பாய்க்கு அடுத்து இன்னொரு பாய் தெரியும். அப்போ இதுவும் எதிரொலிப்புல வராது. அடுத்ததா தனிநபர் நடிப்பு பார்க்கும்போது இந்த இடத்துல பிரிச்சு பார்க்கலாம். பிரிக்கும் போது பாய் கேர்ள் பாய், இந்த இடத்துலவும் சிறுவன் சிறுமி சிறுவன், இந்த பக்கம் பார்க்கும்போதும் சிறுவன் சிறுமி சிறுவனா தெரியும். அப்ப தனிநபர் நடிப்பு தான் வந்து எதிரொலிப்பு வகையை சேர்ந்தது. இப்போ நம்ம எடுத்து எழுதிக்கிருவோம். தனிநபர் நடிப்பு வகை எதிரொலிப்பை கொண்டுள்ளது. அடுத்ததா நான்காவது கணக்கு பார்க்கலாம். நான்காவது கணக்குல ஒரு அலங்கார படம் கொடுத்துருக்காங்க. அதாவது டைல்ஸினுடைய அமைப்பு கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய முக்கோணத்தினுடைய பக்க அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 30 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. 30 சென்டிமீட்டர், உயரம் வந்து 26 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. 26 சென்டிமீட்டர்.
அதோட இல்லாமல் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முக்கோணம் ஒவ்வொரு முக்கோணங்களும் அருங்கோணங்கள், உள்ளே இருக்கக்கூடிய இந்த அருங்கோணங்களும் ஒழுங்கு பல கோணங்களாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா என்னது, முக்கோணத்தினுடைய எல்லா முக்கோணமும் சமம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ அடுத்த முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, மஞ்சள் நிற கோடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு கோடு கொடுத்துட்டு அது வந்து எப்படி இடப்பெயர்வா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து குறுக்கு வாக்கில் இருக்கிறதுனால நம்ம என்ன செய்யணும், நம்ம இடப்பெயர்வு அப்படின்னாலே வலப்புறமா இடப்புறமா இருக்கணும், இல்லை மேல்புறம் கீழ்ப்புறமா இருக்கணும். இது குறுக்கு வாக்கில் இருக்கு, அப்போ நம்ம கணக்கிட முடியாது. முதல்ல வந்து இதை வந்து நேர்முகமாக கொண்டு போய்க்கலாம். அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் போயிருக்கலாம், போயிட்டு அதுக்கப்புறமா இங்கேருந்து இது வரைக்கும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம குறிச்சு வச்சுக்கிறோம். இங்கே வந்திருக்கு. அப்போ முதல்ல வலப்புற நகர்வு, அப்புறம் கீழ்ப்புற நகர்வு. இப்போ வலப்புறமா போகிறதுக்கு எத்தனை முக்கோணங்களை கடந்து வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அருங்கோணங்களை வந்து நம்ம முக்கோணங்களாக பிரிச்சுக்கலாம். எப்படின்னா இந்த புள்ளிகளை முதல்ல இணைச்சு முக்கோணங்கள் கொண்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம முதல்ல வலப்புற நகர்வை கணக்கிடலாம். இங்கேருந்து இங்கே போகணும்னா எத்தனை பக்கங்களை கடந்து வந்திருக்குன்னா 1 இந்த பக்கம், அதாவது 1, 2, இங்கே 3, இது 4, 4 பக்கங்களை கடந்து வந்திருக்கு. அப்போ நம்ம எடுத்து எழுதிக்கிடுவோம், வலப்புற நகர்வு 4. அடுத்ததா கீழ்ப்புற நகர்வுக்கு எத்தனை பக்கங்கள் கடந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். இங்கே 1, இது 2, இது 3. அடுத்ததா இங்கே 4, இங்கே 5, இந்த முக்கோணத்தினுடைய பக்கங்கள் 6, 7, இங்கே உள்ள வரும்போது இங்கே 1, 8 இருக்கு. அப்போ 8 கீழ்ப்புற நகர்வு, 8 கீழ்ப்புற நகர்வு. அவங்க சென்டிமீட்டரில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம 30 பெருக்கலாம். அதாவது ஒரு பக்கத்தினுடைய அளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க, 30 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. அப்போ 4 வலப்புற நகர்வை 4 × 30 = 120 சென்டிமீட்டர். 120 சென்டிமீட்டர் என்ன செஞ்சிருக்கு, வலப்புற நகர்வு. அடுத்ததா 8 கீழ்ப்புற நகர்வு. கீழ்ப்புற நகர்வை நம்ம பார்க்கலாம். 8 × 30 = 240 சென்டிமீட்டர். 240 சென்டிமீட்டர் கீழ்ப்புற நகர்வு. அடுத்ததா இரண்டாவது கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அதாவது கருப்பு நிற கோடினுடைய இடப்பெயர்வை வந்து கேட்டிருக்காங்க. அது இங்கேருந்து இங்கே வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குறுக்கு வெட்டில் இருக்குது. அப்போ நம்ம எப்படி மூவ் பண்ணி இதை கொண்டு வரணும், இந்த பக்கமாக வந்து, அதாவது வலப்புறமாக வந்துட்டு அதுக்கப்புறம் மேல்புறமாக கொண்டு போகும். அப்போ வலப்புறமாக இங்கேருந்து இங்கே வருது, இதுக்கு நேராக வருது. முதல்ல இங்கே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த புள்ளிக்கு கொண்டு போகணும். இதுக்கு இடையில இருக்கக்கூடிய பக்கங்களை நம்ம கணக்கிடலாம். அதுக்கு முதல்ல அருங்கோணங்களை நம்ம வரைஞ்சிக்கிருவோம். அதாவது இங்கே ஒரு அருங்கோணம் இருக்குது, இங்கே ஒரு அருங்கோணம் இருக்குது, இங்கே ஒரு அருங்கோணம் இருக்குது. இது மூணையும் நம்ம முக்கோணங்களாக வரைஞ்சிக்கலாம்.
அந்த கோடு கிராஸ் பண்ணி போகிற எல்லா பக்கமும் நம்ம அருங்கோணங்களை வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ நம்ம கணக்கிடுவோம். கணக்கிடுறதுக்கு இங்கேருந்து இந்த புள்ளி எங்கே வந்திருக்கு? இங்கே வந்திருக்கு. அதாவது இடப்புற நகர்வு. இடப்புற நகர்வு நகர்றதுக்கு எத்தனை பக்கங்களை கடந்து வந்திருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 1, இங்கே 2, இந்த பாகம் 3, இந்த இடத்துல ஒரு 4, இங்கே 5, இங்கே 6, 7, இந்த முக்கோணத்தில் ஒரு 8, இது 1, 9. 9 பக்கங்களை வந்து கடந்து வந்திருக்கு. அப்போ நம்ம எழுதிக்கலாம் 9 இடப்புற நகர்வு. அடுத்ததாக மேல்புற நகர்வுக்கு எத்தனை புள்ளிகளை கடந்து போயிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மேற்புற நகர்வு எத்தனை புள்ளிகளை கடந்து போயிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வரைக்கும் வந்துருச்சு. இப்போ இந்த முக்கோணத்துக்குள்ளே போகும்போது இங்கே 1, இங்கே 2, இங்கே 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 11, 11 பக்கங்களை வந்து கடந்து மேலே போயிருக்கு. அப்போ மேற்புற நகர்வு 11. இப்போ நம்ம இதை சென்டிமீட்டரில் மாற்றலாம். 9 இடப்புற நகர்வை நம்ம எப்படி எழுதுவோம்னா 9 × 30 பெருக்கும்போது 270. அப்போ 270 சென்டிமீட்டர் இடப்புற நகர்வு. அதுக்கப்புறமா 11 மேற்புற நகர்வு. அப்போ 11 × 30 330 சென்டிமீட்டர் மேற்புற நகர்வு. அடுத்ததாக மூணாவது என்ன கேட்டிருக்காங்கன்னு சொன்னால் நீல நிற கோடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த புள்ளியிலேருந்து இது புள்ளி வரைக்கும் கொடுத்துட்டு இது எத்தனை பக்கங்களை கடந்து போயிருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை நம்ம முதல்ல இதுக்குள்ளே இருக்கக்கூடிய அருங்கோணத்தை நம்ம முக்கோணங்களாக பிரிச்சுக்கிட்டோம். பிரிச்சுக்கிட்டு இப்போ எத்தனை பக்கங்களை கடந்து போயிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பக்கம் 1, இது 2, இது 3, இது 4, இது 5. இப்போ 5 பக்கங்களை வந்து கடந்து போயிருக்கு. இப்போ நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். 5 பக்கம் வலப்புற நகர்வு, 5 பக்கம் வலப்புற நகர்வு. அப்போ வலப்புற நகர்வு நம்ம சென்டிமீட்டரை மாற்றும் போது 5 வலப்புற நகர்வு is equal to என்னன்னா 5 × 30, 30 பெருக்கும்போது நமக்கு 150 சென்டிமீட்டர் கிடைச்சிரும். 150 சென்டிமீட்டர் வலப்புற நகர்வு எழுதிக்கலாம். அடுத்தது ஐந்தாவது கணக்கு பார்க்கலாம். பின்வரும் ஜோடி உருவங்களில் உள்ள உருமாற்றத்தை விவரி, இடப்பெயர்வு, எதிரொலிப்பு அல்லது சுழற்சியை எழுதுகன்னு சொல்லிட்டு 8 படங்கள் கொடுத்துருக்காங்க. முதல் படம் பார்க்கலாம். முதல் படம் பார்க்கும்போது இந்த கேபிட்டல் டி அப்படின்ற அமைப்பு எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி இருக்குது. அதாவது நேர்முகத்தில் இருக்குது, இப்படி வளைஞ்சு வந்திருக்கு. அப்போ இது பேர் என்னன்னா சுழற்சி. அதாவது திரும்பி இருக்கிறதுனால இதை வந்து சுழற்சின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்ததா இ அப்படின்றத இந்த கண்ணாடி முன்னாடி இந்த இடத்துல வச்சோம்னா இது அப்படியே பார்க்கறதுக்கு தெரியும், எதிரொலிப்பாகும். அப்போ இது வந்து எதிரொலிப்பு. அடுத்ததா மூன்றாவது எஃப்ன்ற அமைப்பு வந்து திரும்ப ஒரு தடவை அதே மாதிரியே வந்திருக்கு, திரும்பவும் இல்லை சுழறவும் இல்லை. அப்போ இது வந்து இடப்பெயர்வு.
அடுத்து இந்த ஜி அப்படின்ற எழுத்து வந்து இந்த இடத்துல கண்ணாடி முன்னாடி வைக்கிருந்தா எதிரொலிக்கிற மாதிரி பார்க்கறதுக்கு அதே மாதிரி தெரியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ப இது வந்து எதிரொலிப்பு. அடுத்ததா இந்த ஹச் எழுத்து அப்படின்றது வந்து இந்த நேரம் இருக்கிறது இந்த பக்கமா திருப்பி படுக்க போட்ட மாதிரி இருக்கு, அதாவது இந்த சைடு திரும்ப இருக்கு. அப்ப இது வந்து என்னன்னா சுழற்சி. அடுத்ததா இந்த ஜே அப்படின்ற எழுத்துமே வந்து கண்ணாடில் வச்சு நம்ம முகம் பார்க்குற கண்ணாடில் வச்சோம்னா இந்த ஜே என்ற எழுத்தை பார்க்கும்போது இப்படிதான் தெரியும். அப்ப இது என்னன்னா இதுவும் எதிரொலிப்பு. இப்போ இந்த ஐன்ற எழுத்து இப்போ நேரம் இருந்து இந்த பக்கமா திருப்பி இருக்கு. அப்ப இது வந்து என்னன்னா சுழற்சி. இந்த கே என்ற எழுத்து அப்படியே அதே மாதிரியே எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இன்னொன்னு இருக்கு. அப்ப இது வந்து இடப்பெயர்வு.